ரிச்சஹா யஜூகும்ஷி சாமானி ததைவ ஆதர்வணானி ச சர்வம் அஷ்டாட்சராந்தஸ்தம் யச்சான்யதபி வாங்மயம். நாலு வேதங்கள் ருக்கு, யஜுஸ்ஸு, சாமம், அதர்வணம் என்று கொண்டாடப்படுகின்றன. அந்த நாலு வேதங்களிலும் சாரமான பகுதி எது என்று பார்த்தால் நாராயணனை பற்றி சொல்லக்கூடிய திருமந்திரம் என்கிற அஷ்டாட்சர மகாமந்திரம். அந்த எட்டெழுத்து மந்திரத்துக்குள்ளே இல்லாத அர்த்தங்களே கிடையாது என்று கூறுவார்கள். அந்த அஷ்டாட்சர மந்திரத்திலும் முதல் எழுத்தாக இருப்பது ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவம் என்கிற எழுத்துதான். அந்த ஓர் எழுத்துக்கு எத்தனை அர்த்தங்கள் இருக்கின்றன. பகவானுடைய பெருமைகள் அனைத்தையுமே ஓம் என்கிற ஒற்றை எழுத்து குறிக்கிறது. அதனால்தான் பகவானை குறித்து தியானம் செய்யும் போதெல்லாம் ஓம்காரத்தை உச்சரித்து கொண்டு தியானிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. ஓம் என்கிற எழுத்திலே பகவான் உலகத்தையெல்லாம் படைக்கிறார், அவர்தான் ஜகத்துக்கே காரணம் என்று காட்டப்படுகிறது. அதே போல அவர்தான் உலகத்தில் அனைவரையும் ரட்சிக்க வேண்டும், அவரை விட்டால் வேறு ரட்சகர்கள் நமக்கு யாருமே கிடையாது என்பதையும் சொல்லும். அதோடு மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தலைவனாகவும் பகவானே இருக்கிறார். நாம் ஒருவருக்கு தொண்டு செய்ய வேண்டுமென்றால் அது ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டும்தான் என்பதையும் ஓம்காரம் சொல்லுகிறது. அதேபோல் நாம் மோட்சம் அடைய வேண்டுமென்றால் அது வேற ஒன்றும் கிடையாது. மோட்சம் என்பது ஏதோ ஸ்வர்க்கம் முதலான உலகங்கள் அல்ல. பகவானை வைகுந்தத்தில் அடைந்து அவருக்கு கைங்கரியம் செய்வதுதான் இந்த ஜீவாத்மாவனுடைய இறுதியான இலக்கு என்பதையும் அந்த ஓம்காரம் காட்டுகிறது. அதை அடைய வேண்டும் என்றால் அந்த பகவானேதான் அதற்கு புகழ், அவரை பற்றினால்தான் முக்தி அடையலாம் என்பதையும் திருமந்திரம் காட்டுகிறது. இப்படி எத்தனையோ அர்த்தங்களை காட்டக்கூடிய பிரணவம் என்கிற ஒரு அக்ஷரத்தின் பெயரில்தான் இதோ நாம் இருக்கக்கூடிய திரு ஆதனூர் என்கிற திவ்யதேசத்தினுடைய விமானமும் காட்சி அளிக்கிறது. திருவரங்கத்திலும் விமானத்துக்கு பிரணவாகார விமானம் என்று பெயர். பார்ப்பதற்கே ஓம் என்கிற எழுத்தின் வடிவத்தில் இருக்கிறபடியால் இந்த ஊரிலும் விமானத்துக்கு பிரணவ விமானம் என்று பெயர். பிரணவத்தினுடைய பொருள் முழுமுதற் கடவுளான ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணனே இங்கு சயனித்துக் கொண்டு ஆண்டு அளக்கும் ஐயனாக காட்சி அளிக்கிறபடியால் அவருக்கு மேலிருக்கிற விமானத்துக்கு பிரணவ விமானம் என்றே பெயர் ஏற்பட்டுள்ளது. பிரணவ விமானத்தை பார்த்தால் ஓம் என்கிற எழுத்து நினைவுக்கு வர வேண்டும். எழுத்து நினைவுக்கு வந்தால் அதன் பொருள் நினைவுக்கு வர வேண்டும். பகவான் தான் காரணம், பகவான் தான் தலைவன், பகவான் தான் காப்பாளன், ரக்ஷகன். அவர்தான் அடையப்பட வேண்டியவர், அவர்தான் அடைவதற்கு வழியாகவும் இருக்கிறார். இந்த ஐந்து அர்த்தங்களையும் காட்டிக்கொண்டுதான் ஆண்டளக்கும் ஐயனாக பெருமான் இந்த இடத்துல சயனித்திருக்கிறார். அவர் மூலமூர்த்தியை தரிசித்துக் கொண்டோம். அவருக்கு முன்னால் நான்கு திருக்கரங்களோடு உற்சவமூர்த்தி சேவை சாதிக்கிறார். உற்சவருக்கு அழகிய மணவாளன் ஸ்ரீரங்கநாதன் என்றே பெயர் காணப்படுகிறது. கீழேயே சொல்லி இருந்தேன், ஸ்ரீரங்கத்து பெரிய பெருமாள் வேறல்லர், இந்த இடத்துல இருக்கிற ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் வேறல்லர். ரெண்டு பேருக்கும் பல ஒத்துமைகள் உண்டு. இந்த திவ்யதேசங்களுக்கே பல ஒத்துமைகள் உண்டு. திருவரங்கமும் காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவிலே இருக்கிறது. அதே போல இந்த திரு ஆதனூர் திவ்யதேசமும் காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவிலே இருக்கிறது. திருவரங்கத்தில் ஏழு மதில்கள் ஏழு பிராகாரங்கள் உண்டுன்னு பார்க்கிறோம். இந்த இடத்திலும் கல்வெட்டுகளின்படி முன்னால் ஏழு பிராகாரங்களோடு பெரிய கோயிலாக இருந்தது என்று காணப்படுகிறது. அதை போல பல ஒற்றுமைகள் திருவரங்கத்துக்கும் திரு ஆதனூர் திவ்யதேசத்துக்கும் உண்டு. அதனால அந்த பெருமாளே இங்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஒரு முறை இந்த கோவில் காவிரியில பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது மண்ணாலே மூடப்பட்டு விட்டதாம். கோவில் இருப்பதே யாருக்கும் தெரியவில்லை. அந்த காலத்தில் காஷ்மீர் தேசத்துல இருந்த ஒரு அரசன், அவனுடைய மகளுக்கு ஒரு பிரம்மராட்சசன் பிடித்து கொண்டு விட்டான். எப்படி அவனை ஓட்டுவது என்று தெரியாமல் அந்த மன்னன் தவித்துக் கொண்டிருந்தார். அப்ப அவருடைய கனவிலே இந்த பெருமாள் எழுந்தருளி, நீ எனக்காக ஒரு செய்ய வேண்டும், நேர இங்கிருந்து எங்க காஷ்மீரத்திலிருந்து புறப்பட்டு நேர தெற்கு தஞ்சைக்கு அருகில இருக்கக்கூடிய திரு ஆதனூர் ஊருக்கு வா, அங்கு என்னுடைய கோவில் மண் மூடப்பட்டுள்ளது, அதையெல்லாம் அகற்றி மறுபடியும் என்னை அங்கு பிரதிஷ்டை செய்வாய், உன்னுடைய மகளுக்கு இந்த பிரம்மராட்சசனுடைய தொல்லை ஒழியும் என்று தெரிவித்தாராம் கனவிலே. அதன்படி அந்த அரசன் இங்கு வந்து இந்த பெருமானுக்கு பல திருப்பணிகளை செய்து இந்த அழகான கோவிலையும் கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட உயர்ந்த பெருமாள் திரு ஆதனூர் ஆண்டு அளக்கும் ஐயன். கீழே சொல்லியிருந்தேன், ஒரு பக்கம் மரக்காலை வைத்துக்கொண்டு இடது கையிலே எழுத்தாணியும் ஓலையும் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. இது என்ன ஒரு புது கோலம், அபூர்வமான காட்சியாக இருக்கிறதே, யாருக்காக இப்படி காட்சி அளித்தார் என்றால் வேறு யாரும் அல்ல, திருமங்கையாழ்வாருக்காகவே பகவான் இதை போல காட்சி அளித்தாராம். திருமங்கையாழ்வார் திருவரங்கத்திலே மதில் கைங்கரியம் செய்தார். ஆலிநாடன் அமர்ந்துரையும் வீதின்னு ஒரு பிராகாரமே இருக்கிறது. அவருடைய திருநாமத்தோடு அவர்தான் ஒரு மதிலையே கட்டி கைங்கரியம் பண்ணார். மதில் கட்டணம்னா நிறைய பொருள் செலவாகும் வேண்டுமா? அவர் ஒரு குறுநில மன்னர், பெரிய ராஜாவுக்கு அடியிலே ஒரு குறுநில மன்னராக திருமங்கையாழ்வார் இருந்தார். அதுல அரசாங்கத்துக்கு என்னென்ன பணம் இருந்ததோ அந்த பணங்காசையெல்லாம் எடுத்து மதில் கைங்கரியத்திலே செலவழித்து விட்டார். இன்னும் கைங்கரியம் முடியவில்லை, ஆனால் பணம் தேவைப்பட்டது. யாரெல்லாம் வேலையாட்கள் அந்த மதிலை கட்டினார்களோ அவர்களுக்கெல்லாம் கூலி கொடுக்க வேண்டும். கொடுப்பதற்கு ஆழ்வாரிடத்துல ஒரு பைசா கூட பணம் கிடையாது.
அப்போது இரவு கனவிலே அழகிய மணவாளன், அதாவது திருவரங்கத்தினுடைய பெருமான் பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள் தோன்றி, நீ கவலைப்பட வேண்டாம், இப்படியே காவிரி ஓரத்தோடு நீ ஒரு ஊருக்கு வா, அந்த இடத்தில் உனக்கான செல்வத்தை நான் தருகிறேன் என்று திருமங்கை ஆழ்வாருக்கு தெரிவித்தாராம். சரி, இவரும் ஆவலோடு தன்னுடைய குதிரை பேரிலே ஏறி நேர இந்த ஆதனூருக்கு அருகில ஒரு இடம், அங்கு காவிரி கரையை வந்து அடைகிறார். அங்கு பார்த்தால் பெரிய அழகா முண்டாசு கட்டிக்கொண்டு கையில எழுத்தாணி ஓலை மரக்கால வைத்துக்கொண்டு ஒரு வணிகர், ஒரு கையில மரக்கால் வச்சுருக்கார், இன்னொரு கையில வணிகன்னு சொன்னாலே கணக்கு பார்க்கணுமோ இல்லையோ, மரக்கால் இருந்தா நிறைய அளந்து அளந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஆனா கொடுக்கும்போது எவ்வளவு கொடுத்தோம்னு சரியா கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால எழுத்தாணி ஓலை மரக்காலோடு ஒரு வணிகன் அங்கு நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்து, நீர் எதற்கு வந்தீர்னால், உமக்கு செல்வம் கொடுப்பதற்காகத்தான் என்னை பெருமான் அனுப்பினார். அவர் வேற யாரும் கிடையாது, பெருமானே தான் வணிகர் வடிவத்திலே வந்திருக்கிறார். ரங்கநாதன் என்னை அனுப்பினார்னு இவர் தெரிவித்திருக்கிறார். சரி, எனக்கு செல்வம் கொடுன்னால் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், இதோ மரக்கால் இருக்கே, இந்த மரக்காலால காவிரியினுடைய கரை மணலை எடுத்தெடுத்து நீர் அளந்தளந்து கொட்டலாம். யாரெல்லாம் எந்த கூலியாட்கள் எல்லாம் உண்மையாக வேலை செய்தார்களோ அவர்களுக்கு இந்த மண்ணே தங்கமா மாறிவிடும். யாரெல்லாம் ஒரு ஆலசியத்தோடு சோம்பேறித்தனத்தோடு கருத்தில்லாமல் வேலை செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இது மண்ணாகவே தெரியும் என்று அந்த வணிகன் சொல்லி இருக்கிறான். ஆழ்வார் எடுத்தார், மரக்காலால அளந்தளந்து கொட்டினா எல்லாருக்கும் மண்ணாவே தான் வந்து, அது எப்படி பொன்னா வரும், மண்ணு தான் வரப்போறது. அவ்வளவு அழகா பெருமானுடைய சாதுரியம் பாருங்க. நீங்க நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து நீ உண்மையானவனா இருந்தால் இந்த மண்ணு உனக்கு தங்கமா தெரியும்னா, அப்போ உண்மை தங்கமா தெரியாட்டா என்ன பண்றது, எனக்கு உண்மை இல்லையே என்றுதான் ஆகிவிடும். பெருமானை யாரும் குத்தம் சொல்ல முடியாது. அதை போல இப்படி பெருமான் அளந்து அளந்து கொடுத்து கொண்டிருந்தார். மக்களுக்கெல்லாம் கூலியாட்களுக்கு கோபம் ஏற்பட்டது. பெருமான் மெதுவா ஓடத் தொடங்கினார். இவர்கள் துரத்துவார்கள்னு தெரியும், ஓடத் தொடங்கினாராம். திருமங்கையாழ்வார் பின்னாடியே துரத்தின்னு போய் எனக்கு செல்வம் கொடுக்கிறேன்னு சொன்னாயே, ஏமாற்றி விட்டாயே என்று பெருமானை துரத்தி கொண்டு வருகிறார். அவர் ஒவ்வொரு ஊரா தாண்டி வரார். எவ்வளவு அளந்து கொடுத்தாரோ அதை இங்கே எழுத வேண்டும் அல்லவா, அதை ஒரு இடத்துல எழுதினாராம். அந்த ஊருக்கு ஓலைப்பாடின்னு பெயர் இன்னைக்கும் இருக்கு. வரிசையா சில ஊர் பெயர்களை சொல்றேன், இன்றைக்கும் அந்த ஊர்கள் காணப்படுகின்றன. ஓலைப்பாடியில தான் ஓலையில எழுதினார். அடுத்து விஜயமங்கலம், பகவான் தன்னுடைய வீர நடை போட்டுக்கொண்டு வேகமா வந்தாராம், விஜயமங்கைன்னு இருக்கு. திரும்பூர், ஆழ்வார் பின்னால துரத்தின் வராரான்னு திரும்பி திரும்பி பார்த்தாராம், திரும்பூர் என்று உள்ளது. அடுத்து ஒரு இடம் மாஞ்சேரின்னு இடம், மாஞ்சி போறதுன்னு சொல்லுவோம் இல்லையோ, ஆழ்வாரை பார்த்து ஓடி வந்து தாங்க முடியாமல் மாஞ்சி போனாராம் பெருமாள். அப்ப திரும்ப பார்த்த உடனே மாஞ்சேரின்னு அந்த ஊருக்கு இடம். எந்த இடத்துல மரக்கால கை வச்சு கொடுத்தாரோ வைகா ஊர்னு அந்த இடத்துக்கு பெயர். கடைசியில வந்து ஒரு இடத்துல படுத்து கொண்டார் பகவான். அந்த மரக்காலோடு எழுத்தாணியோடையே இந்த இடத்துல சயனித்து கொண்டு திரு ஆதனூர் பெருமாளாக திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி அளித்தாராம். ஓ, திருவரங்கநாதே தான் வந்து இதை போல நம்மோடு விளையாடினான் என்று திருமங்கையாழ்வார் புரிந்து கொண்டு இந்த பெருமானுக்கு ஆண்டு அளக்கும் ஐயன் என்று அவர்தான் பெயர் சூட்டுகிறார். இது ஒண்ணும் வேதத்தில் இருக்கிற புராணத்தில் இருக்கிற பெயர் கிடையாது, தமிழ் பெயர் ஆழ்வாரால் சூட்டப்பட்டது. தன்னுடைய பெரிய திருமடல் என்கிற ஒரு திவ்ய பிரபந்தம். அதுல திருமங்கை ஆழ்வார் தெரிவிக்கிறார், என்னை மனங்கவர்ந்த ஈசனை வானவர்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை. எந்த ரெண்டு திவ்யதேசம் பாருங்க, மலையாள திவ்யதேசங்கள் கேரள மாநிலத்தில திருமூழிக்களம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் தொடர்புபடுத்தி ஆழ்வார் பாடுறார், என்னை மனம் கவர்ந்த ஈசனை. இந்த பெருமானை சேவிச்சு பாருங்கோ, எவ்வளவு அழகான ஆதிசேஷன், அழகா சங்க சக்கரங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்ட ஆதிசேஷன், அவருக்கு கீழே நீண்ட திருக்கோலத்தோடு பகவான் சயனித்திருக்கிறார். இந்த பெருமானை சேவித்தேன், என்னை மனம் கவர்ந்து விட்டார். இனி என்னுடைய மனசு என்னிடத்திலேயே இல்லை, மனசுதான் நமக்கு முதன்மையான துணை. நல்லது பண்ணணுமோ கெட்டது பண்ணணுமோ மனசு துணை நின்றால் தானே. ஆழ்வார் சொல்றார், என் மனசே எங்கிட்ட இல்ல, அவரிடத்திலே ஓடி போய் விட்டது என்று கூறுகிறார். என்னை மனங்கவர்ந்த ஈசனை வானவர்தம் முன்னவனை, நித்தியசூரிகளுக்கும் கூட தலைவனாக அந்த பகவான் இருக்கிறார். மூழிக்களத்து விளக்கினை, திருமூழிக்களத்தில் அவ்வளவு பிரகாசமான திருமேனியோடு இருக்கிறார். அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை, அவர் வேற யாரும் கிடையாது, இந்த திரு ஆதனூரிலே சயனித்திருக்கக்கூடிய ஆண்டு அளக்கும் ஐயன் என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அப்ப ஆழ்வாருக்காகவே வந்து மரக்காலோடும் எழுத்தாணி ஓலையோடும் பகவான் இந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார். அதனால் தான் கர்ப்ப கிரகத்துல சேவிக்கும் போது பிருகுமுனிவர் இருக்கிறார், அக்னி பகவான் இருக்கிறார், காமதேனு இருக்கிறாள், கூடவே திருமங்கையாழ்வாரும் அந்த இடத்திலே சிற்ப வடிவத்துல காணப்படுகிறார். காமதேனுவுக்கு வெளியிலேயும் ஒரு சிற்பம் உண்டு. காமதேனு அவருடைய மகளான நந்தினி என்கிற பசு, இந்த ரெண்டு பேருக்குமே வெளியிலே சிற்பங்களும் காணப்படுகின்றன. ஒரு அழகான யோக நரசிம்ம சுவாமி அவருடைய சன்னிதானமும் இந்த இடத்தில் இருக்கிறது. திருவடிகளை மடித்துக் கொண்டு தியான நிலையிலே நரசிம்ம பெருமாள் தானும் அருள் பாலிக்கிறார். பார்த்தாலே கனிவான முகம், கோபப்படக்கூடிய தியானம் பண்ணும்போது யாரான கோபமா இருக்க முடியுமா? சாந்தமான முகத்தோடு காட்சி அளிக்கிறார். அருகிலேயே வீர சுந்தன ஆஞ்சநேயர் என்கிற பெயரோடு ஹனுமானும் கைகூப்பிய நிலையில காட்சி அளிக்கிறார். லங்கையிலிருந்து அயோத்திக்கு பறந்து செல்லும் வழியிலே இந்த இடத்துல ரெண்டு நாட்கள் வந்து ஹனுமார் தங்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால ஹனுமாருக்கும் சந்நிதி. ஹனுமார் இங்கு இருக்கிறார் உடனே ராமனும் பின்தொடர்ந்து தேடி வந்தாராம். ராமனுடைய பாதுகைகள் திருவடிகளும் இந்த இடத்திலே காணப்படுகின்றன. அதெல்லாம் ஒருபுறம் இருக்கக்கூடிய சந்நிதிகள். இப்படி எத்தனையோ பெருமைகளை உடையவராக பெருமான் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தன்னுடைய நூத்தி எட்டு திருப்பதி அந்தாதியிலே இந்த பெருமானை பத்தி பாடுறார். இடரான வாக்கை இருக்க முயலார் மடவார் மயக்கின் மயங்கார் கடவுளர்க்கு நாதனூர் ஆதரியார் நான் எனது என்னார் அமலன் ஆதனூர் எந்தை அடியார் என்று பாடுகிறார். ஆதனூரில் இருக்கிற எந்தை, எனக்கு சுவாமியான பெருமாள் இருக்காரே திரு ஆதனூரிலே, அவருடைய அடியார்கள் எப்படி வாழ வேண்டும்னு தெரிவிக்கிறார். இடரான வாழ்க்கை இருக்க முயலார். இந்த வாழ்க்கை தான் பெரிய இடர்.
நாம் என்ன நினைக்கிறோம், சாமி வாழ்க்கையில நிறைய தடங்கல்கள் வருதுன்னு நினைக்கிறோம். ஆழ்வார் சொன்னார், இந்த வாழ்க்கை தான் ஒரே தடங்கல், இந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா வைகுந்தத்துக்கு போயிடலாம். இடரான வாழ்க்கை இருக்க முயலார், இங்கிருப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்க மாட்டார்கள். மடவார் மயக்கின் மயங்கார், பெண்களெல்லாம் ஈர்க்க பார்த்தாலும் இந்த உலக இன்பங்களில் ஆசையே வைக்க மாட்டார்கள். கடவுளர்க்கு நாதனூர் ஆதரியார், கடவுள்கள் தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரு? இந்திரன். அந்த இந்திரனுடைய ஊர் ஸ்வர்கலோகம், அதை ஒரு நாளும் ஆதரிக்க மாட்டார்கள். இந்த ஸ்வர்கலோகம் எத்தனை நாள் இருக்க போறது? நாளைக்கே அழிஞ்சு போனாலும் அழிஞ்சு போயிடும். அப்ப இது எதிலும் ஆசை கிடையாது. நான் எனது என்னார், நான் என்று அகங்காரம் கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் என்னுடையது என்று மமகாரமும் காட்ட மாட்டார்கள். அகங்கார மமகாரங்கள் இல்லாமல் அமலன் ஆதனூர் எந்தை அடியார், தூய்மையானவனான பெருமானை பற்றின பக்தர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று கொண்டாடுகிறார். அப்படி ஆண்டளக்கு மையனாக ஒரே ஒரு துணுக்கு, பெரிய திருமடல்ல ஒரே ஒரு வார்த்தை, ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனைன்னு ஆழ்வார் பாடியபடியாலே இந்த பெருமானும் திவ்யதேச தெம்பெருமானாக புகழ் பெற்று இன்றளவும் அருள் பாலித்து வருகிறார். வரிசையா பல திவ்யதேசங்கள் கிடந்த திருக்கோலத்துல சேவிக்கிறோம். திருவரங்கத்துல தொடங்கினோம். அதுல அடுத்த மிக முக்கியமான திவ்யதேசம் பாதி அர்த்த சயனமாக பகவான் இருக்கக்கூடியது கும்பகோணம் ஆராவமுத பெருமாள். அமுதத்தை பருக பருக என்றுமே திருப்தி ஏற்படாது. அப்படி கும்பகோணத்தை நோக்கி நாமும் நடப்போம்.